Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய 8ஆம் வகுப்பு தகுதிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போய்ட்டு இதற்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா தொட்டில் குழந்தை திட்ட பணிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்திங்கன்னா காவலர். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸில் சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை ஒட்டிடுங்க. ஃபோட்டோவுக்கு மேலே செல்ஃபு அட்டஸ்டு பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், தந்தை பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண், கல்வித் தகுதி, வயது மற்றும் பிறந்த தேதி, பாலினம், திருமண நிலை, மதம், வகுப்பு, ஆதரவற்ற விதவை, பணி அனுபவம். ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பெரம்பலூர் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பெரம்பலூர் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ அதில் போய்ட்டு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாட்ச்மேன் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா department of children welfare and special service. Perambalur மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் வாயிலாக செயல்படும் தொட்டில் குழந்தை திட்டத்தில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிய தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 40 வயதிற்கு மேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் குழந்தைகளை கையாளும் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா காவலர். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு. மாதாந்திர தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 4500 தராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்பத்தினை பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி முன் அனுபவ சான்று இணைப்புகளுடன் பார்த்தீங்கன்னா 20/1/2025 அன்று மாலை 5 மணிக்குள் பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, 2வது தளம், MM plaza, Trichy main road, Perambalur என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும்.
ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலை வாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.